Welcome to Jessy freez. எங்கள் முள் சீத்தா மரத்தில், அதாவது ராம் சீத்தான்னு சொல்லுவாங்க, நிறையா இப்போ வந்து காய்கள் வந்து கொஞ்சம் ஹார்வெஸ்ட் பண்ணோம். இதெல்லாம் நல்லா நல்லா விளைஞ்சு தான் இருக்குது. குட்டி குட்டி காய்களும் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது. இதெல்லாம் வந்து எடுத்துடலாம். இங்கே இருக்குது சின்ன சின்ன காய்கள் வந்து இங்கே இப்போதைக்கு கொஞ்சம் ஹார்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இது மாதிரி 3 மரங்கள் உண்டு. இந்த மரத்தில் கூட இதை பாருங்களேன், இது இன்னும் கூட பெருசாகும். நம்ம விட்டுட்டா, அதாவது வவ்வால் வந்து இந்த பழங்களை நல்லா சாப்பிடும். நம்ம வவ்வால் சாப்பிட்ட பழத்தை நம்ம சாப்பிடக்கூடாது. அதனால் இதை கொஞ்சம் எடுத்துருவோம். எடுத்து நம்ம வீட்டிலே பழுக்க வச்சிட்டோம்னா இது வந்து நம்மளுக்கு வந்து நம்ம பழுக்க வச்சு நம்ம சாப்பிட்லாம். இதுக்கு மேலே விட்டோம்னா வவ்வால் அல்லது கிளிகள் வந்து கொத்திட்டு போயிடும். பரவாயில்ல. இன்றைக்கி காய்ச்சது பறிச்சாச்சு. இதை வந்து இன்னும் பழுக்க வைக்கணும். ஆல்ரெடி பழுக்க வச்ச பழம் வந்து ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஒரு பழம் பழுக்க வச்சுருந்தேன். அது நல்லா கனிஞ்சிருச்சு. அது உள்ளே இப்படி தான் இருக்கும். இப்போ வந்து இதை நான் வந்து சாப்பிட போகிறேன். இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இது எங்கே கிடைச்சாலும் விட்டுறாதீங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. இது ஒரு புளிப்போட கூடிய இனிமையான கொஞ்சம் சுவையாக இருக்கும். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். சில பேருக்கு இது சாப்பிட பிடிக்காது. சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வந்து மருந்துக்காக சாப்பிடும்பொழுது இதை நம்ம எப்படி இருக்குன்னு நம்ம இது பண்ணக்கூடாது. இது உடல் நலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த பழம். இந்த சீத்தாப்பழம், முள் சீத்தாப்பழம், அதாவது ராம் சீத்தாப்பழம் வந்து கிடைச்சிதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து சாப்பிட்லாம். ஓகே, நன்றி. இந்த பழம் இன்றைக்கி எனக்கு இயற்கை கொடுத்தது. ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்றேன். Thank you.
Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.